சோசியல் மீடியாலயோ எதுலேயோ பீக் ஆனவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி நம்மளை பீக் பண்ணலே.
கண்டிப்பாக இருக்கு. நான் வருத்தம் இருக்குது எனக்கு. என்னென்னா அது காரணம் நான் தான். பாடி பாடி உடம்பு சூடாகி போய் சிறுநீரகம் வர்றது நின்று போச்சுங்க. ஒரு 3 மணி நேரம் தான், அதுக்கு மேலே என்ன பாட வைக்காதீங்க. என்ன 4 மணி நேரம் பாட வச்சுட்டான். இது உங்கள் மெட்ராஸ் மாதிரி நினச்சிக்காதீங்க, இது சிங்கப்பூர்.
சரி.
மெட்ராஸில் எருவ மாடும் போகும், நீங்களும் போய். எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி, எனக்கு வந்து அதை தாங்கிக்க முடியல.
ம்.
நீங்கள் என்னை பற்றி பேசினா கூட நான் பொறுத்துப்பேங்க. என் மக்களையும் என் நாட்டையும் குறை சொன்னால் கொன்னுபுடுவேன். புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னா அதே உணர்வுல சிறிதும் குறையல. அதே எனர்ஜி கூட இருக்கிறேன், அதே குரலோடு இருக்கிறேன்.
காதலுக்கு பள்ளிக்கூடம் பாடினது நீங்கள் தான், குருவி குடஞ்ச கொய்யா பழம் பாடினது நீங்கள் தான், காத்தாடி போல என்ன சுத்துறப்ப.
நம்மளை கூப்பிட்றாங்கன்னா நம்ம குரலில் ஏதோ அங்கே ஒன்று தேவைப்படுது அவங்களுக்கு, அதை ஒன்று எதிர்பார்த்து கூப்பிட்றாங்க. காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் நான் நடி,
காதலுக்கு பள்ளி கூட கட்ட போறேன் நான் நடி, காம்பவுண்டு சுவரில் உன்னை ஒட்ட போறேன் பாரடி.
அதில் பாருங்க ஒரு துள்ளல் இருக்கும் பாருங்க, ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு அதில் ஒரு இன்னோசன்ட் இருக்கும். என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் malaimurasu வாழ்கவே.
Malaimurasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் தான் இருக்கார். எப்போதுமே ஒரு இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இவர் யார் அப்படிங்கிற ஒரு அறிமுகம்லாம் கொடுப்போம். ஆனால் ஐயாவுக்கு தமிழகத்தில் அறிமுகமே தேவையில்லை. அவரோட காந்த குரலால் அனைவரையுமே கட்டி போட்ட ஒரு நபர். இருந்தாலும் இந்த ஒரு அறிமுகத்தை கொடுக்கணும். பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், ஒரு சிறந்த மனிதர் ஐயா pushpavanam Kuppusamy அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை சந்திக்கிறதுல.
சரி, ஓகே.
ஒரு எனர்ஜியாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு ஒரு இன்டர்வியூமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேச பேச தான் ஒரு எனர்ஜி வரும்.
ஆமாம்,
ஒரு சில நபர்களை பார்த்தாலே ஒரு எனர்ஜி வரும்ல, அப்படி இந்த ஒரு எனர்ஜி நான் ஒரு பாடலோட தொடங்கிடலாம்னு நினைக்கிறேங்க ஐயா.
ஓகே.
இது வந்து எந்த பாடல் உங்களுக்கு பிடிச்ச புத்தம் புது பாட்டாக இருந்தாலும் சரி, காதலுக்கு பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, ஆனால் எனக்கு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா இப்போ வேணாம், அது எல்லாருமே, ஏன்னா அதுதான் உங்களுக்கான அடையாளம் சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
பின்னாடி.
எனக்கு அதுக்குள்ளே உங்களை அடக்க எனக்கு விருப்பம் இல்லை.
ஆமாம், ஓகே ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டுலேருந்து இந்த நேர்காணலை தொடங்கி.
புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே இடி கிடிக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரிகிறதடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரிகிறதடா தாண்டவ கோனே, புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே.
இந்த ஒரு பாடலுங்க, இதுலேருந்தே நம்ம போயிடுவோமே. இந்த ஒரு பாட்டு ஆரம்பிக்கிறப்போ ஒரு வேதனை இருக்கும், நடுவில் ஒரு ஸ்கூல் ஃபீலிங் போகும், அதுக்கடுத்து அவங்க அப்பாவோட ஒரு பாசம் ஒன்று இருக்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த பாட்டோட முடிவில் எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே போக போகிறேங்கிற ஒரு சோகம் கலந்து ஒரு உணர்வு இருக்கும். ஒரு பாட்டை ஒரு லிரிக் ரைட்டர் உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்றாரு, கம்போசர் ஒரு மியூசிக் போட்டுறாரு, உங்ககிட்ட சுச்சுவேஷன் தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த சுச்சுவேஷனுக்குள்ள நீங்கள் எப்படி போகிறீங்க?
அது தங்கர் பச்சான் தான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
சரி
அதாவது அந்த இது காட்சியெல்லாம் சொன்னார். இப்படி அவன் வந்து யார சாக போகிறான், அப்போ அந்த வேதனை இல்லை அப்படின்னா ரொம்ப அழுதுறக்கூடாது.
சரி,
அதில் வந்து நாம் வந்து நான் அவன் வீரமும் இருக்கணும், அதில் வேதனையும் இருக்கணும், எல்லா ஃபீலிங் வரணும்.
ஆமாம்,
எப்படி ஒரு சோகத்தையும் கொடுக்கணும், வீரத்தையும் கொடுக்கணும், அதில் மெசேஜும் இருக்கணும், இப்படி பாடணும். அதனால் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 2 பாடகர்கள் பாடிட்டாங்க, அவங்க பாடினது சங்கதிகளாக இருந்தது, அது எனக்கு வேண்டாம், எனக்கு ஃபீலிங்ஸ்.
சரி,
அதுவும் இந்த கிராமத்திலேருந்து ஒருத்தன் எப்படி பாடினானோ அந்த ஃபீலிங் எனக்கு வரணும், நீங்கள் தான் சரியான ஆள் பாடணும் அப்படின்னு சொன்னேன். சரி, பாடியாச்சு. அந்த அந்த நான் மறுபடியும் பிறந்து வருவேண்டான்னு ஒரு சத்தியம் ஒன்று பண்ணுவான்.
பயங்கரமாக இருக்கும் சார்
அப்போ சொன்னேன், இந்த ஊர் இந்த என்னுடைய விருப்பத்துக்கு இந்த ஒரே ஒரு இதை நான் என்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசி வைக்கிட்டா, ஏன் டோனில் பேசி வைக்கிட்டா, அது வேண்டாம் நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு தங்கர் பச்சான்.
உங்களோட டோனில். ம்.
இல்லை நான் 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 பாடுறேனே அப்படின்னு அவர் தான் என்னமோ பாடுறேன்றாரு கேட்பமே அப்படின்னாரு வித்யாசாகர். நான் மறுபடியும் பிறந்து வருவேண்டா அப்படின்னு அடிச்சு சொல்லுவேன். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னாரு. அதே வச்சுக்கலாம். இந்த ஒரு இடம் இது வந்து அடித்து சொல்லணும்னு சொல்லலை, இது நானாக இது ஒரு இடம் மட்டும் நானாக பாடினேன். அது
இதுக்கு அடுத்து ஒன்று வரும்ல, என் அப்பனுக்கும் அது.
ஆத்தாளுக்கும் என் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தாண்டவ கோனே, என் தப்பு சத்தம் கேட்டிடுமா தாண்டவ கோனே.
ஐயா, அந்த பாடலோட இடைப்பட்ட வரிகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க இன்னும்? அதாவது ராஜா டாக்கீஸுக்குள்ள ரகசியமா
ஆமா, ராஜா டாக்கீஸ், ஆமா ராஜா டாக்கீஸுக்குள்ள ரகசியம்மா நான் குதிக்க பாஞ்சி பூடிச்சானே பாளையத்தான்.
ரங்க
ராஜா டாக்கீஸுக்குள்ள ரகசியம்மா நான் குதிக்க பாஞ்சி பூடிச்சானே பாளையத்தான். அந்த ரங்கசாமி நேத்து நனவாக நாளை கனவாக இன்று என் காலடியில் நழுவுதடா மனமுருகுதடா.
ரங்கசாமி
வந்த தேதி சொன்னதுண்டு, வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு, போகும் தேதி எந்த தேதி ஊரில் யாரும் சொன்னதுண்டா, போகும் தேதி என் போல் கண்டாருண்டா, அதை கண்டு கொண்ட நானும் கடவுள் தாண்டா.
பறை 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 பறை, விலங்கு விரட்ட பிறந்த பறை, கை விலங்கு ஓடிக்க பிறந்த பறை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீர பறை, வெற்றி பறை, போர்கள் முடிக்கும் புனித பறை, கயிறு கட்டி கடலின் அலையை தடுக்க முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை ஒடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புதுவீறு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை.
அதாவது இவ்வளோ எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்குது. எனக்கு ஒரு வருத்தம் இப்போ என்னவா இருந்ததுனாங்கய்யா, இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த படத்தில் வந்தது.
ஆமா
இந்த ஒரு பாட்டை வச்சே இந்த பாட்டை பாடினது ஐயா தான் சொல்லி அந்த ஒரு பாட்டுக்காகவே உங்களை நிறையா நேர்காணல் எடுத்தாங்க.
ஆமா,
ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, டே அவரோட மயிலுங்கிறது ரொம்ப தூரம், நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரீங்களான்ற மாதிரி இருந்தது. நம்ம வந்து அந்த பயணத்துக்கே போவோமே, நாகப்பட்டினத்தில் தொடங்கி இன்னைக்கு பல நாடுகள் கடந்து இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறமா கூட நீங்கள் பல நாடுகள் போகலாம்.
ம், ஆமா ஆமா.
உங்களோட பயணங்கள் தொடர்ந்துட்டே இருக்குது. ஒரு தமிழரோட குரல் பல நாடுகளில் ஒரு இசையாக போய் ஒலிக்குதுல்ல. இந்த பயணம் தொடங்குனதுலேருந்து இப்போ வரையும் எப்படி உணர்வு இப்போ எப்படி இருக்குது சார் உங்களோட மன உணர்வு?
இப்போது நான் வந்து அந்த அந்த புத்துணர்வோடு தான் இருக்கிறேன். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோன்னா அதே உணர்வில் சிறிதும் குறையலை. அதே எனர்ஜி கூட இருக்கிறேன், அதே குரலோடு இருக்கிறேன், அதே நினைவோடு இருக்கிறேன். எனக்கு இப்போ தொட்டு தொட்டு பேசுகிறான், இப்போ நேற்றுக்கு போட்ட மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது 25 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது இல்லை.
ஏன் சார் உங்ககிட்ட ஒரு தலைக்கணம் இல்லை? இதை நான் கேட்குறதுல கூச்சப்படலை. ஏன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணேன், மாதிரி மாலை முரசுலேருந்து பேசுகிறேன், ஒரு நேர்காணல் வாங்க எடுத்துக்கலாம், 4 மணிக்கு வீட்டுக்கு வாங்கன்றீங்க. உங்ககிட்ட அப்படியே அவங்கள்ட்ட யார் நம்பர் கொடுத்தா, என் பிஏ கிட்ட அந்த ஒரு தலைக்கணமே உங்ககிட்ட இல்லையே சார்?
அது எதுக்கு?
ஏன்
மாலை முரசுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ அப்புறம் நீங்கள் வந்து நீ பேட்டி எடுக்கிறதுனால என் மூலமாக இந்த பேட்டியின் மூலமாக பலருக்கு நான் அறிமுகமாக போகிறேன். என்னிடம் உள்ள சில செய்திகளை அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதில் எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு பலன் தானே. அதில் என்ன தலைக்கணம் வண்டி கிடக்கு? தலைக்கணம் கொள்றதுக்கு என்ன இருக்குது முதல்ல அது நான் கேட்குறேன். தலைக்கணம் கொள்றதுக்கு என்ன இருக்குது? இப்போ இந்த குரல் நீங்களாக உருவாக்குனீங்களா?
இல்லை.
அது இறைவன் கொடுத்தது.
ஆமாம்.
இறைவன் கொடுத்தது என்னன்னா ஆயுள், ஆரோக்கியம். அது மற்றதெல்லாம் நம்மகிட்ட தான் இருக்குது.
ம்.
இந்த ஆயுளை கூட்டுறது கூட நம்ம கையில் இருக்குது. நல்ல உணவு, நல்ல உணர்வோடு இருந்தால் ஆயுள் நீடிக்கும். அதனால் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் இது வந்து நான் தான் சாதிச்சிட்டேன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போது ஒரு பாட்டு இருக்குது, இப்போ சுல்தானா பாட்டு இன்றைக்கி ஹிட் ஆகுதுன்னா அதுக்காக உழைச்சது யார்? முதல்ல அந்த அந்த டியூனை போட்டவர் யார்? அவர் தானே கருத்தா.
ஆமாம்.
அப்போ அவர் வந்து அப்போ இந்த மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன், இந்தாங்க இதை அப்படி பரிமாறுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
சமயக்காரன் சமைச்சு வச்சுட்டாரு, விருந்தாளிக்கு வந்து உட்காந்துருக்காங்க, நான் பரிமாறினேன்.
சரி.
நான் பரிமாறுறதுனால நானே சமைச்சிட்டேனா?
கிடையாது.
இப்போ யாருக்கு யாரை பாராட்டணும்?
சமையல்காரர்.
சமைச்சவங்களை பாராட்டணும். நான் என் வேலை பரிமாறுறது. அவர் டியூனை கொடுத்தாரு, நான் அகப்ப மாதிரி அள்ளி போட்டேன், அவ்வளோதானே. அதான் என் வேலை. அதனால் நான் எனக்கு பெருமை கொள்றதுக்கு ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லா புகழும் அந்த கர்த்தா படைச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான். அது படைக்கிறதுக்கு காரணமாக அவரை சுற்றி யாராக இருந்தாங்களோ, டைரக்டர்ஸ், ஒளிப்பதிவாளர்ஸ், கதை ஆசிரியர், இந்த மாதிரி அப்படி போயிட்டு இருக்கணும் வைங்களேன். இதில் வந்து பெருமை கொள்றது ஒன்றுமே கிடையாது.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சார். இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையிலேருந்தே வரேனே, நீங்கள் வந்து பரிமாறும் நபர் தான், சமையல்கார் வந்து இசையமைப்பாளர்னு வச்சுப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ பரிமாறுற நபருக்கு ஒரு நபருக்கு இவ்வளோ போதும், இன்னொரு நபருக்கு இவ்வளோ போதுன்ற அளவுகோல் தெரிஞ்சிருக்கும்.
ஆ
நீங்கள் பாடுற பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு காரணம் இருக்குல்ல சார்?
ஆமாம்
ஏன்னா இப்போ ஒரு டியூன் போடுறாங்க, மியூசிக் டைரக்டர் ஒரு டியூன் போட்டுடுறாரு. அந்த உணர்வில் அந்த ஃபீலிங்கை ஃபீல் பண்ணி நீங்கள் பாடணும். ஏன்னா புத்தம் புது பாடினது நீங்கள் தான், காதலுக்கு பள்ளிக்கூடம் பாடினது நீங்கள் தான், குருவி குடஞ்ச கொய்யா பழம் பாடினது நீங்கள் தான், காத்தாடி போல என்ன சுற்றுறப்ப, இப்படியா ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு ஜானரில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ம்.
நீங்கள் அந்த ஃபீலிங்குள்ள எப்படி உங்களை அடாப்ட் பண்ணிக்கிறீங்க?
அது இங்கே போன உடனே அவங்க சொல்லுவாங்க, நான் நீங்கள் இப்போ நம்மளை கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ பாடகர்கள் இருக்காங்க, அவ்வளோ பேரை விட்டுட்டு நம்மளை கூப்பிட்றாங்கன்னா நம்ம குரலில் ஏதோ அங்கே ஒன்று தேவைப்படுது அவங்களுக்கு, அதை ஒன்று எதிர்பார்த்து கூப்பிட்றாங்க, அதை நம்ம கொடுக்கணுங்கிற பயம் வந்துடுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
சரி. ம்.
அதில் வந்து சந்தோஷத்தை விட பாட கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ சிங்கர்ஸ் இருக்கும்போது நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அப்போ அந்த படத்துக்கு ஏற்றது போல் ஏதோ ஒன்று ஒட்டுது, நம்மகிட்ட இருக்குது, அதை சரியாக கொடுக்கணுமே அப்படிங்கிற பயம் வந்துடுது.
நம்மக்கிட்ட இருக்கு. ம்.
அந்த பயத்திலேயே அங்கே மைக்கு முன்னாடி போகணும்னா பாட வராது.
ம்.
அப்புறம் மறுபடியும் ஒரு டேக்கு ரெண்டு டேக்கு இப்படி போயிட்டுருக்கோம்.
ஆ.
அது இப்போ அவங்க கூப்பிடலன்னு வைங்களேன், என்ன யாருக்கு தெரியும்?
கண்டிப்பாக சார்.
அதனால் அந்த கூப்பிட்டு கொடுத்தவங்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும். நீங்கள் என்ன சொன்னாலும், நான் எப்படி நீங்கள் வந்து ஓஹோ நீங்கள் பாடினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட என்னை பொறுத்த மட்டும் சொல்லுவேன், அந்த பெருமையெல்லாம் என்னை கூப்பிட்டு பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்கள், அவங்க தாங்க சேரும்.
ஆமாம்.
அவங்க கொடுக்கலன்னு வைங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு?
கண்டிப்பாக கிடையாது.
அப்புறம் அவங்க தான் சேரும்.
இப்போ நடிக்கிறப்ப ஒரு கேரக்டர் நம்ம கொடுக்குறான்னா அந்த கேரக்டராகவே நீ வாழணும்னு சொல்லி சொல்கிறதா நம்ம பல பேரை கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் ஒரு பாட்டு பாடுறப்ப ஒருத்தரோட அந்த ஹீரோவோட ஃபீலிங்லேருந்து ஒரு பாட்டு பாடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ பேரழகன் பாடும்போது நீங்கள் வந்து அந்த கேரக்டருக்குள்ள, அந்த சூர்யாவோட கேரக்டருக்குள்ளே நீங்கள் போகணும்.
ஆமாம் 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 ஆமாம்
தான் வந்து உடல் ரீதியாக குன்றனவன் தான், ஆனால் மன ரீதியாக அழகானவன்றத இந்த ஃபீலிங்குள்ளே நீங்கள் போகணும் தானே சார் முதல்ல?
ஆமாம் அழகு வேணும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக போகணும். அவங்க சொல்லுவாங்க, அதை சொல்லி கொடுக்குறாங்களே, இப்படி இப்படி வரணும்னு. காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போகிறேன் நான் நடி. அந்த அதில் பாருங்க, ஒரு துள்ளல் இருக்கும் பாருங்க, ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு அதில் ஒரு இன்னோசன்ட் இருக்கும். அதுக்காக தான் என்ன ஏன் கூப்பிட்ருக்காங்கன்னா, அவர் வந்து ஒரு அவருடைய குறை அவருக்கு தெரியறதில்லை. அவர் அது குறை ஒன்று இருக்குன்னே அவர் நினைப்பே இல்லை. அப்போ நம்ம நல்லா பாடுறோம் அப்படிங்கிற நினைப்பே இல்லாமல் ஒரு இன்னோசண்டான குரல் இருக்கணும், ஆனால் அதில் ஒரு ஒரு சந்தோஷமானது இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக தேடி என்னை கூப்பிட்ருக்காங்க. அதுதான் காரணம்.
உங்களோட பயணம் அங்கேருந்து தொடங்கி இவ்வளோ காலங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது சார், எவ்வளவோ பாடகர்கள் வந்து ஒரு குறைஞ்ச அளவிலான பாடல்கள் பாடி பீக்கில் ஃபெமிலியராக அது வந்து சோஷியல் மீடியாலேயோ எதுலேயோ பீக்கானவங்களாம் இருக்காங்க.
அது மாதிரி நம்மள பீக் பண்ணலேன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், அது வந்து அது அது கண்டிப்பாக இருக்குது. நான் வருத்தம் இருக்குது எனக்கு. என்னென்னா அது காரணம் நான் தான்.
ம்.
நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். நான் வந்து தேடி போய் யார்ட்டையும் வாய்ப்பு கேட்கல. வாய்ப்பு கேட்டால் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாமல் இருக்காது. அவங்களா என்னை கூப்பிடும்போது நானாக தேடி போய் எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கல. கேட்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எனக்கு அமையலை.
காரணம்?
ஏன்னா மாதத்துக்கு 15 கச்சேரி, 20 கச்சேரி, ஒரு மாதத்துக்கு 25 கச்சேரி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்போ எங்கே நேரம் இருக்குது?
30 நாள்ல 25 கச்சேரியா சார்?
30 நாளுக்கு 25 கச்சேரி. அதாவது பாடி பாடி உடம்பு சூடாகி போய் சிறுநீரகம் வர்றது நின்று போச்சுங்க. தஞ்சாவூர் ஆறு ஆற்று மேடு, மணல் மேடு, அதில் மேடை போட்டிருக்கு. எங்க தொடர்ந்து கச்சேரிங்க. அப்பயே குரல் ஒத்துழைச்சது பாருங்க. அதனால் உடம்பு சூடாகி போச்சு. ஒரு 3 மணி நேரம் தான், அதுக்கு மேலே என்னை பாட வைக்காதீங்க. என்ன 4 மணி நேரம் பாட வச்சுட்டாங்க. இது சொன்னதுக்காகவே பாட வச்சாங்களா என்னன்னு தெரியாது. அது தஞ்சாவூர்காரங்க குசும்பு இல்லை.
ஆமா, ஆமா சார்.
பாடிட்டு வரும்போது யூரின் போகலை. அப்பா உதச்சத்தில் காரு கண்ணாடி, அந்த கார் கண்ணாடி உடஞ்சி போச்சு.
ஏன் சார்?
அப்புறம் அவ தாங்க முடியல வலி. வந்து மலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு வாரம் இருந்தேன். அப்புறம் சரியாச்சு. என்ன சொல்,
என்னதான் நம்ம ஊருக்காரவங்கல்ல சார். நம்ம குரலை கேட்டோன்னே ஒரு அன்பு வந்திருக்கும்.
ஆமாம் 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 கண்டிப்பாக ஆமாம். அது ஒன்று. அவங்களுக்கு ஆசை தீரல, ஒரே குரல் தானே போதுண்டா சாமின்னு விட்டுற வேண்டியதானே, மறுபடியும் பாடுங்க. அது அந்த அது அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் இல்லையா? நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி எவ்வளோ இப்போ ஒரு நாளைக்கு காலையில் ஒரு கச்சேரி, மத்தியானம் ஒரு கச்சேரி, சாயந்தரம் கனடாவுக்கு போகும்போது
ம்.
ஒரு கச்சேரி தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து 32,000 பேர் கொள்ளளவு.
அந்த அரங்கம்.
ஆமாம், 12,000 பேர் அட்டே ஒரு நேரத்தில் 12,000 பேர் தான் பண்ண முடியும்.
ம். உள்ள இருக்கும்.
ஆமாம். போனோடனே எஃப்எம் கழிச்சுட்டு போனாங்க. நான் பேசினேன், பாடினேன். 12,000 விற்று போச்சு.
ம்.
மறுநாள் வந்து சொல்கிறாங்க இன்னும் ஒரு 20,000 விற்கும் போல், என்ன பண்ணலாம்? சாயந்தரம் வைங்க சார், காலையில் தானே இப்போ நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க.
நானும் மனுஷன் தான் சார்.
ஆமாம், காலையில் போட்டு சாயந்தரம் ஒரு கச்சேரி வைங்க, பாடிடுவோம்.
ம். ம்.
12,000 விற்று போச்சு ஒரே நாளில். மறுபடியும் வர்றாங்க, இன்னும் டிக்கெட் கேட்குறாங்க. மத்தியானம் ஒன்று வைங்க.
சார் காலை 1, மதியம் 1, இரவு 1 சார்?
ஆமாம், சாயந்தரம், இரவு கிடையாது, சாயந்தரம்.
சாயங்காலம்.
சாயந்தரம் பாடும்போது ஒரு மாதிரி தொண்டை கம்மிட்டு முடியலை.
ம்.
ஏன்னா அவங்க தண்ணி கேட்டால் ஐஸ் வாட்டர் கொண்டாந்து கூட தான் கொடுக்குறாங்க. இங்கே அப்படி தாங்கிறாங்க.
ம்.
சுடுதண்ணி கொடுக்க அங்கே அவங்களோட வேலையில் அதுக்கு நேரம் டைம் இல்லை.
ஆமாம்.
இந்த குளிர் தண்ணியை குடிச்சு குடிச்சு சாயந்தரம் தொண்டை கட்டிட்டு மறுநாள் அப்படியே அப்படி இந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால பாட சமாளித்தேன்.
சார் உங்களுக்கு நான் 2வது நாள் கால் பண்ணுறப்ப எனக்கு தொண்டை சரியில்லை பண்ணீங்க.
ஆமாம்,
ஆனால் அப்படியே தான் சார், அதே காந்த குரல் தான் சார் இருந்தது.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் பிரச்சனை.
ம்.
அது பனியில் ஒரு கச்சேரியில் போய் மாட்டிக்கிட்டேன்.
சரி.
இல்லைன்னா நான் நேற்றே கொடுத்துருப்பேன். அதில் வந்து ரொம்ப கர கர கரன்னு இருக்குது. இப்போ இது முடிச்சுட்டு நான் இன்றைக்கி லண்டன் கிளம்புறேன், வித்யாசாகர் அவருடைய நிகழ்ச்சியில் பாட.
ம்.
அப்போ அந்த அந்த த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா அது அது இன்னும் இதாகிடும். அப்படி ஏதாவது த்ரோட்டு இதாக ஆயிடுச்சுன்னா அது ரிலீஃப் ஆகிறதுக்கு குறைஞ்சது 10 நாள் ஆகும்.
10 நாளைக்கு நீங்கள் பாட முடியாது. அவ்வளோ சென்சிட்டிவ் த்ரோட்டுங்கிறது.
ஆமாம்
நிறைய பேர் நினைக்கிறாங்க பாடுறதுன்னு. அந்த அந்த இறைவன் கொடுத்த அந்த குரலோட தன்மையை நீங்கள் அதை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப அசந்து போவீங்க. அப்படின்னு இருக்கு இல்லையா,
ஆமாம் சார்.
அப்படின்னு இருக்கு. இதில் 246 தடவை அதிருது இந்த உள்நாக்கு.
இல்லை,
அப்படி அதிர்ந்தா தான் ஆ அப்படி வரும். 246 தடவை வைப்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க எவ்வளோ சென்சிட்டிவ்னு பார்த்துங்க.
உள்ள வைப்ரேட் ஆகிட்டு.
அதனால் சொல்லுவாங்க வாயை கட்டி வயத்தை கட்டி சம்பாதிச்சேன்னு கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, அது நாங்கள் தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
வாயை கட்டணும், வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியாது, ரொம்ப பேச முடியாது, சிரிக்க முடியாது. நகையும் புகையும் பகை. புகை இருக்கிற இடத்துல போகக்கூடாது. நான் இப்போ ஒரு யாகம் வளர்க்குறாங்க, ஹோமம் கொண்டோன்னா அங்கே போகக்கூடாது, அந்த புகை ஆகாது, அது பகை.
ஓ,
ரொம்ப சிரிக்கக்கூடாது, அதுவும் பகை.
காரணம் சார் சிரிச்சா என்ன?
சிரிச்சாங்கன்னா அந்த ஓக்கல் காடு வந்து சுருங்கும், தடி ஆகிடும் சிரிக்கும் பொழுது.
அப்போ சரி, இந்த இடத்துல இந்த சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பாடகராக இருந்தால் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, சூடாக டீ காஃபி குடிக்கக்கூடாது, அப்புறம் இந்த பால் மிளகு போட்டு தொண்டை இதை எப்போதும் மெயின்டைன் பண்ணியே இருக்கணும்.
அதெல்லாம்
இது மாதிரியான பல விஷயங்கள் சொல்கிறாங்களே சார்.
அது வந்து தவறு.
ம்.
நீங்கள் வந்து உங்கள் குரலை நான் இனிமையாக்க அதை திங்கிறேன் இதை திங்கிறேன்னு சொல்கிறது என்னை பொறுத்த மட்டும் இல்லை, அறியாமை.
அறியாமை.
ஒன்றும் பண்ணி உங்கள் குரலை இனிமையாக்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்கள் குரல் இறைவன் தந்தது இந்த அமைப்பு, அதை வச்சு நீங்கள் அழகுபடுத்தணும்னா பயிற்சி, முயற்சி, சுருதியோடு சேர்ந்து பாடுறது, ஃபீலிங்கோட, அதை அதாவது வாய்ஸ் மாடுலேஷன், இதைத்தான் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா தவிர உங்கள் குரல் இனிமையை ஒரு காலம் நீங்கள் உயர்த்த முடியாது.
ம்.
அது இயற்கையாக அமையணும்.
அமையிறதா.
ஆமாம், அதுக்காக நான் மிளகு திங்கிறேன், அந்த அதிமதுரம் திங்கிறேன், நடக்காது.
ஒரு பாடல் பாடும்போது சார் அந்த பாட்டை அப்படியே இழுக்கிறீங்களே ஒரு லென்த்தாக, இந்த தாண்டவ கோணேன்னு இழுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இருக்கிற நிறையா சிங்கர்ஸ் வந்து அது மாதிரி அப்படி இழுத்து பண்ண உடனே கீழே இருக்கவங்க பெருசாக கை தட்டுறாங்க, அப்படி பாடுற ரிஸ்க்கு தம் கட்டுறதுன்றாங்க.
ஆமாம், கேட்டது கேட்டது.
ஆனால் நீங்களும் சரி கிராமிய பாடல்கள் பாடுறவங்க ரொம்ப ஈஸியாக அதை பண்ணுறீங்களே சார். கிட்டத்தட்ட ஒரு 40 செகண்ட் அப்படியே லேகாக இழுத்துட்டே
அது வந்து உணவு பயிற்சி, வேலை செய்கிறோம்ல, உழைப்பு. இப்போ நான் பாருங்கள், மேலே தோட்டம் வச்சுருக்கேன். நான் இன்னும் விவசாயத்தான் இருக்கிறேன். விவசாயத்தை நான் வந்து படிக்க வந்ததுலேருந்து கைவிடலை. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கத்திரிக்காய் நாங்களே எடுத்துக்கிறோம்.
சரி சரி.
நேற்று வாழைத்தார் எடுத்தேன். அது மாதிரி பழங்கள் இருக்குது, காய்கறி இருக்குது, பூ சாமிக்கும் ஆசாமிக்கும் பூ மேலே இருந்திருக்கு.
ம்.
அதனால் அங்கே ஒரு மணி நேரம் செலவிடுவேன். அப்போ நல்லா வேர்க்கும் பாருங்கள்.
அப்போ அந்த வேர்வையிலேயே அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி போய் நம்ம கிராமத்தில் உழைச்ச உணர்வு வந்துடும். அப்போ நமக்கு வந்து இது ஒரு எனர்ஜி இருக்கும்.
பரபரப்பான நகரத்துக்குள்ள பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே சார்.
ஆமாம் ஆமாம், சும்மா இருக்கக்கூடாது. இதாவது நான் தான் எலக்ட்ரிஷியன், எங்கள் வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் நான் தான், எங்கள் வீட்டுக்கு ப்ளம்பர் நான் தான், ஆசாரி கூட இப்போ நான் அதையும் கற்றுக்கிட்டேன்.
சரி.
எல்லாம் நான் தான். இப்போ ஒரு கதவுக்கு தாழ்பால் போடணும், ஒரு கதவுக்கு லாக் போடணும், நானே போட்டுருவேன்.
நீங்க
நான் ஆசாரிக்கு நானே சொல்லிக் கொடுப்பேன், இது இப்படி சுலபப்படுத்தலாமேன்னு நான் சொல்லிக் கொடுப்பேன்.
இது மாதிரியான உடல் உழைப்புகள் வந்து நம்மளோட ஆரோக்கியத்த குடுத்து, அது மூலமா இதெல்லாம் வருதுன்றீங்களா?
எல்லாருக்கும் வேணும் ஆரோக்கியம். அது மூலமாக நமக்கு, ஆமாம், அது மூலமாக இது ஆனால் எனர்ஜி இருந்தால் தானேங்க அது அந்த இது வரும் உங்களுக்கு. அந்த காற்று. இப்போ என்னுடைய தொப்பையை கொஞ்சம் குறைக்கலாம்னு சொல்லிட்டு தொப்பைக்கு எல்லாம் இயற்கை மருந்து தான் சாப்பிட்டு படபட படபட தொப்பை குறைஞ்சிருச்சு.
ஆமா.
இப்போ கச்சேரிக்கு போகிறேன், அந்த லாங் பிரீத் கிடைக்கல. எனர்ஜி இருக்குது, லாங் பிரீத் கிடைக்கல. அப்போது ஏர் பேக் மாதிரி செயல்பட்டுருக்கு அந்த தொப்பை. அது வாட்டில் இருந்துட்டு போகணுன்னு விட்டேன். ஏன்னா அது ஏர் பேக் ஆகிடுது, எனக்கு காற்றாயிடுது.
காத்த அங்க ஓகே.
நான் அதை குறைச்ச உடனே என்னால் அந்த பிரீத்து லாங்காக கொடுக்க முடியல.
இப்போ நீங்க நெறைய கண்ட்ரீஸ்ல போயிட்டு கான்சர்ட்லாம் பண்றீங்கல்ல சார்.
ம்
உங்களோட ஒரு குட் மெமரியும், ஒரு பேட் மெமரியும் ஷேர் பண்றீங்களா? அத நான் கேட்கணும்னு நெனைக்கிறேன். ஒரு ஒரு நல்ல அனுபவமும், இன்னொரு தடவ ஏன்டா இங்க போனோம், இல்லன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்ற மாரியான ஒரு அனுபவம் இருக்கும்.
ஆ அது அது அந்த கசப்பான அனுபவத்தை நீங்கள் மனசில் வச்சுக்க கூடாது. அது கசந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நடந்திருக்கா சார்? எவ்வளோ நடந்திருக்கு சார்?
அது நேரம் நடந்திருக்கு, நான் மறந்துடுறது, ஃபர்கெட்.
ம். பாருங்க.
அதை நான் மனசிலே வச்சுருக்கிறது இல்லை. ஏன் வச்சுக்கிட்டா அது வந்து நமக்கு அந்த கசப்பான அனுபவம் உங்களுக்கு கசப்பை கொடுத்துட்டு தானே இருக்கும். ஆரோக்கியம் இல்லை. அது ஆரோக்கியம் இல்லாத விஷயங்களை மனசில் வச்சிருக்கக்கூடாது. நல்ல நினைவு இருக்குது பாருங்கள், அதை வச்சுக்கலாம். அசைப்போட அசைப்போட நமக்கு என்ன முகம் ஹாப்பியாக இருக்கும். அடாடா எப்படி நல்ல அனுபவமும் கெட்ட அனுபவமும் சேர்ந்து நடக்கும். அந்த மாதிரி ஒன்று நடந்தது.
ம்.
சிங்கப்பூர் போகும்போது போய் மேடையில் உட்காந்துட்டோம்.
சரி.
அந்த என்னை ஏர்போர்ட்டுக்கு அழைக்க வந்தவருக்கு நான் வணக்கம் சொன்னேன். அவர் திருப்பி வணக்கம் சொல்லலை. அது எனக்கு கொஞ்சம் கவலை, என்ன இப்படி நமக்கு வணக்கம் சொன்னால் திரும்பி. அப்போ எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துடும் சில சமயம். எனக்கு சிங்கப்பூரில் வணக்கம் சொன்னால் திருப்பி வணக்கம் சொல்ல மாட்டீங்களோ அப்படின்னு.
ம்.
ஆ சார் பாடுறதை பாருங்கள் சார், முதல்ல அதை பற்றி யோசிங்க அப்படின்ட்டார்.
சுருக்குன்னு ஒரு
ஆமாம், இந்த ஆள் கொஞ்சம் விஷமமான ஆள்.
ம்.
அப்போ எல்லோரும் சொல் பக்கவாத்தியார்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதில் ஒரு எங்களுக்கு தபையில் வாசிக்கிற ஒருத்தர் ஐயர், சார் நீங்கள் வேணா இருந்துங்க சார், எனக்கு அப்படி அப்படி அந்த ஆள் கோவம் வருது, எனக்கு அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னா.
ம். தபேலா வாசிக்கிறவரு.
தபையில் வாசிக்கிறாள். இப்படி நடந்து போகும்போது டக்குன்னு பிளாட்ஃபாரத்தை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கிட்டார்.
சரி.
அது எங்கேயோ ஒரு காரை நிறுத்திட்டு ஒரு ஒரு பர்லாங் நடக்க அழைச்சிட்டு போகிறாரு எங்கேயோ. அந்த என் கூட ஒருத்தர் பேசுகிறவரை போட்டாங்க. அவர் என்ன பேச போகிறாருன்னு எழுதி கொடுன்னு கேட்குறான். எங்களால் பாடுறது கேட்கல, நாங்கள் குரூப்புங்கிறதுனால மொத்தமாக வாட்டான். நாங்கள்லாம் உட்காந்துருக்குறோம், அவர் போய் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறார் என் கூட பேச வந்தவர்.
நமக்கு தனியாக போட்டுக்கூடாதா, அவர் கூட போட்டு பாரு எவ்வளோ நேரம் அப்படி. அப்புறம் இது அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, இது உங்கள் மெட்ராஸ் மாதிரி நினச்சிக்காதீங்க, இது சிங்கப்பூர், மெட்ராஸில் எரும மாடும் போகும் நீங்களும் போய் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார்.
சரி. டென்ஷன் ஆயிருக்குமே சார் உங்களுக்கு.
எனக்கு உண்மையிலேயே மனசு ரொம்ப இதாயிடுச்சு. என்னடா இது, நம்ம இது ஒரு தமிழன் தானே, என்ன இப்படி பேசி விட்டான் நம்ம சென்னையை பற்றி. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த இந்தியாவிலேயே சென்னை மாதிரி ஒரு நகரம் நீங்கள் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக
அதாவது நிறையா காசு இருந்தால் அப்படியே ஸ்டார் ஹோட்டல் மேலே சோழா ஹோட்டல் இருந்து இப்போ இடிச்சிட்டாங்க, அது உள்ளே போய் சாப்பிடலாம். 600 500 ரூபா டீ, 500 ரூபாய்க்கு டீ இருக்குது. வெளியில் வந்தால் 50 காசுக்கு டீ. 500 ரூபா டீக்கு பால் தனியே, டிகாஷன் தனியே, சர்க்கரை தனியே நீங்கள் கலந்துக்கணும். 50 ரூபாய்க்கு அவனே கலந்து கொடுப்பான்.
ஆமாம்,
அதை விட இது எவ்வளோ ருசியாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும்.
இந்த இது சென்னையில் மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம், வேறு எங்கேயும் முடியாது.
ம்.
நீங்கள் வந்து 500 ரூபா இருந்தாலும் இங்கே வாழலாம், 5000 இருந்தாலும் வாழலாம், 5 லட்சம் இருந்தாலும் வாழலாம். எல்லாரும் ஒரே தெருவெல்லாம் போயிட்டு இருப்போம். இது எங்கே இருக்கும் சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம்.
எங்கேயுமே கிடையாது.
மும்பையில் வாழ முடியுமா? நல்ல காசு இருந்தால் தான் வாழ முடியும். அதனால் இந்த சென்னையை பற்றி இப்படி பேசிவிட்டாருன்னு எனக்கு, ஏன்னா நான் என்னை வளர்த்த ஊர், நான் அது நன்றி எப்பயும் நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அங்கேருந்து சென்னைக்கு வரும்போது ஒரு 150 ரூபா அதான் கொண்டு வந்தேன். இங்கே வந்து சென்னை தான் என்னை வளர்த்துது. அதனால் சென்னையை நான் வந்து மறக்க மாட்டேன், எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ மேடையில் ஏறி உட்கார்ற வரைக்கும் என் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது, எனக்கு இந்த பாட்டெல்லாம் போல இந்த ஆள் இப்படி பேசிவிட்டாரேன்னு. அது என்ன ஆயிடுச்சு போச்சுன்னா, வாய்ஸ் மைக்கு ஆன் பண்ணுற அவர் பார்த்தா அவர் ஆன் பண்ணுறாரு, என்னை திட்டினார்ல, அவர் ஆன் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம்
ஒரு ப்ரொஃபஷனல் மைக்கில் வரணும், இன்னும் இந்த ஆள் போய் இன்னும் நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஹலோ ஹலோன்ற மைக் வேலை செய்யலை, உடுக்கு வாசிக்கிறான் பக்கத்தில், அதுக்கு வச்சிருக்க, அது புத்து புத்துன்னு கேட்குது.
ஆமாம்.
நான் ஏங்க இதை ஆன் பண்ணுங்கங்க அப்படின்றேன், நீங்கள் பாடுங்கங்க.
ஏன் ஏட்டிக்கு போட்டியாக பேசிடு.
ஆமாம் பாடினா வரல, உடுக்கு மைக் எடுத்து வச்சுட்டு ஹலோ அப்படின்னு பாட ஆரம்பிச்சு.
ஆ.
அங்கேருந்து வந்தார், அந்த மைக் எடுத்தீங்க, அது உங்களுக்கு சார் இந்த மைக்கை ஆன் பண்ணுங்கன்னா நீங்கள் அதை மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டு உடுக்கா சார் பாடுது, நான் தானே பாடுறேன், ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னாரு.
<laughs> ம்.
எனக்கு நீங்கள் தாங்க ரொம்ப பேசுகிறீங்க, நான் பேசலைங்க. நான் என்ன பேசுகிறேன்னா வாக்குவாதம் ஆகி போச்சு.
சரி.
ஓ எழுந்திரியா, கச்சேரி கேன்சல் கேன்சல் பண்ணிட்டேன்.
ம். கேன்சல் பண்ணிட்டீங்களா சார்? அப்போ க்ரௌட்லாம் கூடியிருந்தாங்களா?
எல்லாம் நான் வந்து அங்கே முடியாதுன்றான். வந்து சார் அதான் அந்த ஆளை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. சார் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் பேசவே கூடாது, நீங்கள் பாட தான் வந்திருக்கீங்க. சரி இப்போ பேசக்கூடாதுன்னா பேசுகிறதுக்கு என்ன ஆக்ஷன் எடுங்க, ஆக்ஷன் எடுத்துருவோம் சார், எடுங்க. சண்டை ஓவர் ஆயிடுச்சு. அப்போ வந்தவங்களாம் சார் தயவுசெய்து ஆடியன்ஸ் மன்னிச்சிருங்கன்ட்டேன். பார்த்தா திடீர்னு கரண்ட் கட்டு. இனிமேல் நீங்கள் நான் பாடணும்னு நினச்சா கூட பாட முடியாது.
பாட முடியாது.
நான் சொன்னேன் அம்பாளே இன்னைக்கு சரியான இது பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவளே அதை ஒத்துக்கிட்டான். அந்த சிங்கப்பூரில் 70 வருஷம் ஆச்சான் கரண்ட் கட்டாயி. அன்னைக்கு கட்டாயி
70 வருஷத்துக்கு அப்புறமா அன்னைக்கு கட்டாயிருக்கு.
கட்டாயி. எனக்கு கண்லேருந்து தண்ணி, எனக்கு வந்து அதை தாங்கிக்க முடியல.
ம்.
நீங்கள் என்னை பற்றி பேசினா கூட நான் பொறுத்துப்பேங்க. என் மக்களையும் என் நாட்டையும் குறை சொன்னால் கொன்னப்படுவேன். அவன் இப்பயும் சரி, அதை நான் தாங்கிக்க முடியாது.
உங்கள
யாராக இருந்தாலும் சரி, என் மக்களையும் என் நாட்டையும் யாராவது குறை சொன்னாலும் சரி, குத்து தான்.
உங்கள
அதான் என்ன என்னை வளர்த்தது இந்த நாடுங்க. இப்போ அங்கே என்னை கூப்பிட்டாங்கன்னா என்ன எதுக்காக கூப்பிட்டாங்க?
ஆமா, பாடுறதுக்கு.
இந்த மக்கள்லாம் என்னை பாராட்டி கைதட்டி மேடையில் ஏற்றி என்னை பாட வச்சு கேட்டு டிவியில் கூப்பிட்டு எல்லாம் மக்கள் தானே, என் மக்கள் தானே என்னை வளர்த்துருக்காங்க. அந்த மக்களை குறை சொன்ன அப்போ நான் வளர்ந்ததுக்கு என்ன அர்த்தம்?
கண்டிப்பா. நம்ம என்ன காசுக்காகவா போறோம்?
நான் அவங்கள ஒருத்தன் இல்லையா?
ம்.
நான் மட்டும் போகலைங்க. மக்கள் இசையை பாடுறேன்னா என் மக்கள் பாடிய பாடலில் மக்கள் சார்பில் நான் போயிருக்கேன். அப்போ நீ வந்து எருவ மாடு நீனு ஒன்றுனா என்ன அர்த்தம்? என்ன பேசுது?
தவறான பேச்சு.
அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால் அதை அந்த மாதிரியெல்லாம் நான் அதை வந்து ஒரு இங்கே யாராக இருந்துட்டு போட்டுங்க, அதை பற்றி எனக்கு கிடையாது. என் மக்கள்லாம் மொழியும் இருக்குது அதில். என் மக்கள் கலாச்சாரத்தையும் என் மக்களையும் யார் பழித்தாலும் விட மாட்டேன். ஓகே, ஆமாம்.
தொட்டு தொட்டு பேசுங்க போவோம். பாடுறப்ப எப்படி இருந்தது? கூட இருந்தவங்கலாம் என்ன வைப்ல இருந்தாங்க? அப்ப எப்படி சார் இருந்தது?
ஆனால் அந்த பாட்டு பாடும்போது இப்படி வரும்னு நான் நினைக்கல.
நினைக்கல.
திரைப்பட பாடல்களை நான் பாடின ரெண்டாவது பாட்டு அது. எனக்காக ரொம்ப என்னுடைய பரம ரசிகர் அந்த இயக்குனர். நீங்கள் அந்த இடத்துல சரியில்லை, இந்த இடத்துல சரியில்லை, அதில் எதுவுமே சொல்லலை. ஆ பாடுங்க, ஆ பாடுங்க, அப்படியே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு. ஆனால் தொட்டு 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 பேசும் சுல்தானா மட்டும்தான் இப்படி. அந்த பறை சாங்.